Hello friends, நான் இன்னைக்கு எந்த கோயிலுக்கு போக போறேன்னா, நான் என் குடும்பத்தோட போனால் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கார்வேட் நகர் கிருஷ்ணா கோயிலுக்கு தான் போக போறேங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிப்பட்டிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குங்க. திருப்பதியிலிருந்து வந்தீங்கன்னா 58 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்கு. நான் என் ஃபேமிலி கூட பார்த்தீங்கன்னா சோளிங்கர் வழியிலேருந்து ஆர்கேப்பட்டி அத்திமஞ்சேரிப்பேட்டை பள்ளிப்பட்டுக்கு வந்திருந்தோம். பள்ளிப்பட்டிலிருந்து நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் அப்படி என்ன சிறப்புன்னா, இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானத்தோட இணைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேணுகோபால சுவாமிகள் தரிசனம் பண்றாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ருக்மணி மற்றும் சத்யபாமா வந்து அவங்க கூட வந்து காட்சி அளிக்கிறாங்க. அவங்களுக்கு சிலை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமன்னா இங்க பார்த்தீங்கன்னா ரேணுகா பரமேஸ்வரி அம்மையாரோட தாயாரோட சன்னதி தனியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ராமர், சீதை, லட்சுமணன், ஆஞ்சநேயர் சேர்ந்த சிலைகள் இருக்குங்க. மிகவும் ஒரு பழமையான கோயில், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கோயிலில் என்னன்னா, இந்த கோயில் வந்து எந்த ஒரு ஃபோட்டோகிராஃபிலாம் இதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் பார்க்குறது வெளியே மட்டும்தான். கோயிலுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் ஆந்திரா பக்கம் போறீங்கன்னா, நீங்கள் அந்த பள்ளிப்பட்டம் போனால் கண்டிப்பாக இந்த கார்வேட் நகரத்தை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கிருஷ்ண சிலை. அந்த கோவில் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய கல்வெட்டுலாம் இருக்குது, நிறைய சிற்பங்கள் வச்சுருப்பாங்க. அந்த இடமே ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்துக்கிங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய டைம் போயிருக்கேன். எங்கள் ஃபேமிலி எப்பவுமே நாங்கள் வந்து அம்மாப்பள்ளி டேம் போகிறப்போ மறக்காமல் இந்த கோயிலுக்கு போகிறது உண்டுங்க. நாங்கள் எப்பவுமே வந்து காலையில் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் தரிசனம் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வேணுகோபால சுவாமி பார்த்தீங்கன்னா ருக்மணி தாயார் அம்மா கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சத்யபாமா சாமி கூட தரிசனம் ரொம்ப நல்லா இருக்கும். காலையில் அந்த தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அம்மாப்பள்ளி டேம் போவோம். கண்டிப்பாக நீங்கள் காண்டி இப்படி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தடுத்து வர உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ நிறையா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் பயணம் போயிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சுவாமியை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நீங்கள் வந்தா மறக்காமல் இந்த கார்வேட் நகர் கோயிலுக்கு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்வேட் நகர் பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர்ல ஒரு அரண்மனைக்கு சொல்கிறாங்க. அந்த அரண்மனைக்கு இது போனதில்லை. ரொம்ப நல்லா இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் அந்த அரண்மனைக்கு போகிறப்போ அதுக்கான வீடியோ எடுத்து போடுறேன், அதை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே மக்களே, இந்த தரிசனம் உங்களுக்கு இது முடிஞ்சிருச்சு. கோயிலுக்குள்ள அனுமதி இல்லாதனால இந்த வீடியோ முடிச்சிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் சாமியை பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினைச்சது நடக்கும். கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு நினைச்சதை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஓகே, நன்றி.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan360 யூடியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.